Hello viewers, welcome back to Yamuna cooking. வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பாயில்டு எக் முட்டை குருமா. இது வந்து என்னோடய அம்மா ஸ்டைல் தான். இப்போ வெக்கேஷன் வீட்டுக்கு வந்ததுனால அம்மா அம்மா வீட்டில் எப்படி செய்கிறாங்க அதே மாதிரி தான் செஞ்சேன் கேட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கினதும் பச்சை வாடை போகிறதுக்கு போன பிறகு கொஞ்சமாக வந்து நான் பண்ண இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கிறேன். அதையும் நல்லா வதக்கி அது அதோட பச்சை வாடையும் போகணும். அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் வதங்கி ஜூஸியாக வரணும். இதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது ஃபாஸ்ட்டாக செய்கிற மாதிரி தான் இருக்கும். பட் வந்து எல்லாத்துக்குமே டைம் எடுத்து நான் வந்து வதக்கும் போது கொஞ்சம் டைம் எடுத்து தான் செய்கிறேன். இது வீடியோக்காக நான் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இது கூட போடுற மசாலாலாம் என்ன தெரியுமா? மஞ்சத்தூள், கரம் மசாலா, குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் வந்து மிளகுத்தூள், உப்பு. இதை போட்டுட்டு இதையும் பச்சை வாடை போகிறளவுக்கு நல்லா கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் எண்ணெய் பிரிஞ்சு வரளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். வதக்கின பிறகு என்ன பண்ணணும், தண்ணியை ஊற்றிக்கணும். கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விடலாம். பாயில்டு எக்கு ஆல்ரெடி நம்ம பாயில் பண்ணி ரெடியாக வச்சுக்கணும். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கிறேன். நல்லா கொதிக்கணும். பாருங்கள், மேலே அப்படியே தெரியுதுங்களா? மேலே அப்பமா ஒரு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கலாம். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொதிக்க விடணும். அப்புறம் வந்து தேங்காய் அரைச்சி தேங்காயில் வந்து சோம்பு கொஞ்சமாக போட்டு கசகசா கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அதை ஊற்றிட்டு நல்லா அது கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு அதோடய ஸ்மெல்லெல்லாம் போகணும். நல்ல ஒரு நல்ல ம மணமாக ஸ்மெல் வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முட்டையை போட்டுக்கலாம். முட்டையை போட்டதும் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, முட்டை ஹார்டாகிடும். கொஞ்சமாக ஒரு தலை தலை தலைன்னு ஒரு வரும்போது ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். கொத்தமல்லியை தூவிடலாம் நம்ம. அவ்வளோதான், நம்ம என்னோடய வீட்டு ஸ்டைல் முட்டை குருமா ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.